வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி வந்து இன்றைய துன்பம் நாளைய இன்பம் அப்படின்னு ஒரு சிந்தனை பார்க்கலாம். இப்போ ரொம்ப வெயில் கொளுத்துது. அப்போ வந்து என்ன ஆகும்னா, நமக்கு வந்து அந்த வெயிலோட தாக்கம் வந்து பெரிய துன்பம் மாதிரி தான் நமக்கு தோணும். இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். அப்போ வந்துட்டு வெயிலில் போகும்போதும் ஒரு சில மரத்தில் பார்த்தோன்னா இலையே இருக்காது. ஆனால் அந்த மரம் ஃபுல்லாக அழகான மலர்கள் இருக்கும். அந்த நொடி, அந்த ஒரு செகண்ட் நம்ம மனசு என்ன ஆகும்னா, அவ்வளோ நேரம் வேர்வை வேர்த்துட்டு என்னடா வெயில் தாங்க முடியல அனலாக இருக்குதேன்னு சொல்லிட்டு அலுத்து போய் நம்ம நடந்துகிட்டு இருந்திருப்போம். ஆனால் அந்த ஒரு செகண்ட் அந்த மரத்தை பார்க்கும்போது இலையே இல்லைனாலும் இந்த மரம் ஃபுல்லாக மஞ்சள் நிறமாக சிவப்பு கலராக எப்படி இருக்குது இந்த பூ அழகாக இருக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு நொடியாச்சும் நம்ம மனசு அந்த மலர்களை வந்து ரசிக்கும். அவ்வளோதாங்க வாழ்க்கையும். துன்பம் வந்து தீயாக வாட்ட தான் செய்யும். ஆனால் நம்ம இன்பத்தில் இருந்த அந்த நாட்கள், இன்பத்தை அனுபவித்த அந்த நாட்களை எண்ணி அந்த துன்பத்தை வந்து நம்ம கடந்து வந்துடணும். இல்லை அதே துன்பத்தை நினச்சிட்டு அதே இடத்துல அப்படியே தேங்கி நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த மலரை போல் அந்த வெயில் அடிக்கும்போது அந்த மரத்தில் பூத்து குலுங்குற மல் மலரோட அழகை ரசிக்க மறந்த மனம் போல தான் நம்மளோட வாழ்க்கையோட அழகை ரசிக்க நம்ம மறந்துடுவோம். இன்பத்தில் திளைக்கணும் அப்படின்னா பல சுமைகளை வந்து சுமந்தே தீர வேண்டும் இனிமையாய். இன்பத்தில் திளைக்க வேண்டும் என்றால் பல சுமைகளை சுமந்தே தீர வேண்டும் இனிமையாய். நன்றி.